Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பாகுபலி படத்திற்கு பிறகு ஹீரோ பிரபாஸ் இந்தியா முழுமைக்கும் தெரிந்த நடிகர் ஆகிவிட்டார். பாகுபலிக்கு பிறகு அவர் நடித்து வெளிவந்த சில படங்கள் சரிவர போகவில்லை. காரணம், பிரம்மாண்டத்தை தவிர்த்து காமெடி, ரொமான்ஸ் எல்லாம் கலந்து நடித்தார். இப்போது நாளை வெளியாகும் ராஜா சாப் எப்படிப்பட்ட படம்? விமர்சனத்தை பார்க்கலாம் இப்போது. இந்த படம் அப்படியும் இப்படியுமான படம். ஹாரர் ஃபிலிம் என்றும் சொல்லலாம், ஃபேண்டசியான படம் என்றும் சொல்லலாம். மக்களை எந்த அளவு கவரும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. காமெடி இழையோட தனது பெர்ஃபார்மன்ஸ் காட்சியமைப்புகள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதை படம் பார்க்கும்போது தெரிந்து கொள்ளலாம். ரஜினி அந்த பாணியை தான் ரொம்ப நாட்களுக்கு முன்பதாகவே பிடித்து கொண்டு வெற்றியும் கண்டிருக்கிறார். ராஜா சாப் படத்தின் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற அனாதை கேரக்டரில் பிரபாஸ் ஒரு பாட்டியின் வளர்ப்பில் ஆதரவில் வளர்ந்து வருகிறார். ஞாபக மறதி கேசான அந்த பாட்டி எப்போது பார்த்தாலும் தொலைந்து போன தனது கணவன் சஞ்சய் தத் பற்றியே பேசிக்கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருக்கிறார். தொலைந்து போன கணவரை பார்த்துவிட வேண்டும் என்று ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார். பேரன் பிரபாஸிடம் தனது ஆசையை சொல்கிறார். தன்னை வளர்த்த பாட்டியின் ஆசையை நிறைவேற்ற அவரது தொலைந்து போன கணவரை தேடி பிரபாஸ் போகிறார். நாம் நினைப்பது போல நகரத்திலோ கிராமத்திலோ அல்ல. அவர் போகும் இடமே படு பயங்கரமான பாழடைந்த பங்களா. அந்த கேட்டை திறந்து கொண்டு உள்ளே போகிறவருக்கு ஏகப்பட்ட அனுபவங்கள். வித்தியாசமான மாந்திரிக சக்தி தெரிந்த பாட்டியின் தொலைந்து போன கணவர் சஞ்சய் தத் போகின்ற இடங்களில் ஹீரோயின்ஸ் நிதி அகர்வால், மாளவிகா மோகனன், ரிதி ஆகியோரை சந்திக்கிறார் பிரபாஸ். கிளாமராக வந்து போகும் அவர்களுடன் பிரபாஸ் அடிக்கும் லூட்டி என்டர்டெயின்மெண்ட். மந்திரவாதி மற்றும் பணத்தை கொள்ளையடிப்பவர் என்றெல்லாம் சஞ்சய் தத்தை பற்றி பிரபாஸுக்கு தெரிய வருகிறது. சஞ்சய் தத்தின் காலகட்டத்திய சமுத்திரகனியும் சஞ்சய் தத்தை தேடி வருகிறார். அங்கே அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்கிறது. ஆங்கில படங்களில் வருவது போன்ற வித்தியாசமான ஜந்துக்கள் உருவத்தில் வரும் மனிதர்களோடு பிரபாஸ் மோதுகிறார். இருப்பவர்கள் மறைகிறார்கள், மறைந்தவர்கள் தோன்றுகிறார்கள். படம் முழுக்க ஆக்கிரமித்திருக்கிறார் பிரபாஸ். ஜாலியான கேரக்டரில் தான் முத்திரை பதிக்க வேண்டும் என்கிற வேட்கை பிரபாஸுக்கு இருக்கிறது. இதில் நிறைய கலகலப்பான காட்சிகளில் ஸ்கோர் பண்ணுகிறார். காஞ்சனா வகையறா படமாகவும் இது சில காட்சிகளில் தெரிகிறது. ஹீரோயின்ஸில் நிதி அகர்வால், மாளவிகா மோகனன், ரிதியில் மாளவிகா மோகனனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் அதிகம். பளிச்சென்றும் தெரிகிறார். மூன்று பேருமே கிளாமராகத்தான் வருகிறார்கள், போகிறார்கள். சஞ்சய் தத்தின் உருவமும் அவர் பெர்ஃபார்மன்ஸும் பிரமிப்பு ஏற்படுத்துகிறது.
படத்தின் ஆரம்பத்தில் இழுவையாகவும் பிறகு கலகலப்பாகவும் செகண்ட் ஹாஃபில் ஆரம்பம் படுஜோராகவும் அதன் பின் தொய்வாகவும் இருந்தாலும் கிளைமேக்ஸ் பிரம்மாண்டத்தின் உச்சியில் அமைந்துவிட்டது. மாபெரும் வெற்றி படமாக இல்லை என்றாலும் தப்பு பண்ணாத படமாகவே பிரபாஸுக்கு அமைந்துவிட்டது ராஜா சாப். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.